அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரம் மாட்டுச் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து மாடுகளோட விற்பனை விலை எப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வளர்ப்பு கிடாரிகள் வரத்து மிகவும் குறைவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. விற்பனை ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படின்னு பார்த்துருக்கோம். இது வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு சீனாபுரம், அதாவது ஈரோடு டு பெருந்துறை, பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிற சீனாபுரம் மாட்டுச் சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. அப்படியே உள்ள போனோம்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற HF கிடாரிகள். மொட்டை மாடு தான் ஃபுல்லாக இறக்கி இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டாக் இருக்கு, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். போன வாரம் பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. 2 பல் 4 பல் தரத்துலேயே வந்துட்டு மாடு நிறைய வந்திருக்கு. இடம் எல்லாமே காலியாக கிடக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வரத்து ரொம்ப கம்மியாக இருக்கு. இந்த கண்ணு வந்து 20 ரூபாய்க்கு கீழே
Welcome to Tamil Singam channel.
செவல சட்டை 20,000 கேட்டிருக்கேன். மாடு செக் பண்றாங்க, சுழி பார்த்துட்டு இருக்காங்க. வாழை இருக்கோ ஏதாவது எலும்பு குறை ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி இன்னொரு HF cross breed நினைக்கிற சட்டை கண்ணு ஒன்று வச்சிருக்காங்க. அவ்வளோதான், வியாபாரம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த அளவுக்கு போயிடலாம். செவலை 2 ஜெர்சி கிராஸ். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போகுதுங்க?
கொஞ்சம் சோம்பல் தானுங்க.
உங்கள் கண்ணுக்குள்ள வரத்து கம்மியா தான் இருக்க மாட்டிருக்குது.
ஆமாங்க,
போன வாரம் புல்லா இறங்கி இந்த வாரம் கண்ணுக்குட்டியே காணோம்,
கண்ணு கிடைக்கும். எல்லாம் மழை பெஞ்சிட்டு கண்ணு கிடைக்கலைங்க.
கண்ணு கிடைக்கல.
ம், இதெல்லாம் ஒரு 15 ரேட்டு வரும்.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க ஐயா? 5 ரூபாய்க்கு. எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
என்னங்க?
ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ இருக்குங்க, 1.5 வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு பக்கம் 5 ரூபா ரேட் சொல்றாங்க. சரிங்க ஐயா.
சரிங்க.
அப்படியே கருப்பு சட்டையில சேர்ற மாடு கிடாரி ஒண்ணு வச்சிருக்காங்க. நல்ல பேட்ச் ஜம்ப்புன்னு இருக்கு. சுத்தமான. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன சந்தையை காத்து வாங்கிட்டு இருக்க மாட்டிருக்கு,
மாடு கெராய்க்கு மாடு கிடைக்கலைங்க.
மாடு கிடைக்கல.
ஆமா, எல்லாம் கெராய்க்கு. மாடு கிடைக்கல.
2 கிடாரி வச்சிருக்கீங்க கண்ணு.
ரெண்டு தான் இருக்குது. பாஞ்சு கொடுத்தாச்சு, பாஞ்சு கண்ணு கொடுத்தாச்சு.
5 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. 5 கண்ணு முடிஞ்சுதா?
ஆமா,
ஏன் மாடே கிடைக்கலங்கிறீங்க, 5 கொடுத்தாச்சுங்கிறீங்க.
கெராய்க்கு மாடு கிடைக்கல. மேவு வந்துருச்சு, புல் மேவு வந்தவங்கள அப்புறம் வாங்கிட்டு வாங்கிட்டு 4 3 வாங்குறாங்க, கொடுத்துட்றது.
வாங்கி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா, இது 20 ரூபா வருங்க.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருங்க? 20 ரூபா வரும்.
ஆமா, அது ஒரு 17 ரூபா வருங்க.
அதுங்க அது 7.
ஆமாம்.
எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குமா?
இது ஒரு 7 மாதம் இருக்கு, அது ஒரு 5 மாதம் இருக்குங்க.
5 மாசம் ஒண்ணு, 7 மாசம் ஒண்ணு.
ஆமாம்,
இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சார் நம்பரும் தருவோங்க.
சொல்லுங்க.
90 80 50 73 81.
பேருங்க?
பேர் ராஜுங்க.
ராஜு.
ஆமாம், 7 மணி சாப்பிங்க வந்துடுவானுங்க.
எத்தனை மணிக்காட்ட வந்தா கண்ணு வாங்கலாங்க? 7 மணிக்கு கரெக்டா இங்க இருக்கணும்.
வேணுங்கிறவனு வாங்கிக்கலாம்.
சரிங்க, சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை கன்றுகள் சுமாரா வந்திருக்கும்?
இன்னும் சுமார் ஒரு 150 வந்துருக்குங்க.
150 ரூபாய்க்கு மேல.
அவ்வளோதாங்க.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி.
இதெல்லாம் விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுக்கின்றது. இன்னைக்கு கன்றுகளோட வரத்து கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வாங்குங்க யாராச்சும் கேட்டுருந்தா. இது எல்லாமே செம்மன் இருக்கு. செவலை சட்டை, செவலை இல்லை, ஜெர்சி கிராஸு, இது கருப்பு சட்டை, இதெல்லாமே விலை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச கன்றுகள். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சாயந்தர நேரம் ஒரு மாதிரி சுமாராக தான் போகுதுண்ணா.
சுமார் தான், ஆளும் கம்மி.
கண்ணுக்குட்டியும் கம்மி, ஆளும் கம்மி.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு 6 கொண்டு வந்து 3 கொடுத்தங்க.
3 கொடுத்தாச்சு, 3 தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த ஜெர்சி கிராஸ் என்ன ரேட் வரும்?
இதுங்களா 27 ரூபா சொன்னாங்க.
27. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அண்ணா இது இருக்குண்ணா ஒரு 1.5 வருஷத்துக்கு கண்ணு இருக்கு.
1.5 வருஷ கண்ணு. ஒன்றும் ஹீட்டு கொள்ள.
ஆ இன்னும் ஹீட்டுக்கு வரலைங்க. இன்னொரு 3-4 மாதம் ஆகுங்க.
சரிங்க. இதுல இந்த ஹெச்எப்
ஹெச்எப் வந்து 34 ரூபா சொல்லுது.
34, 2 பல்லு.
2 வல்லு.
டெஸ்ட்டுங்களா?
அண்ணா டெஸ்ட் இல்லைண்ணா.
டெஸ்ட் ஏதாச்சும் இருக்கா? டெஸ்ட் எல்லாம் இது இல்லை.
டெஸ்ட் இல்லை.
அந்த அந்த கண்ணு எத்தனை வருங்க?
அது 25 ரூபா சொல்லுதுங்க.
25.
ஆ ஆ 1.5 வருஷம் இருக்கு.
எத்தனை ஒரு 1.5 வருஷம் இருக்குங்களா? மொட்டை மாடு ரெண்டுமே மொட்டை.
மொட்டை, அது மொட்டை, இதுதான் கொம்பு.
இது ஒண்ணுதான் கொம்பு.
2 மொட்டை. ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா.
அப்புறம் நம்பர் ஏதாவது தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பர் சொல்கிறேன். 90 95 13 70 58ங்கண்ணா.
82. டெஸ்ட் மாடு வேணாலும் உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆ கிடைக்குண்ணா.
சொல்லி வச்சா வாங்கலாம்.
ஆ சொல்லி வச்சா வாங்கலாம்.
சரி
பார்த்து நாங்கள் டெஸ்ட்டாக இருந்தால் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுவோம்.
சரி, ஓகே. அப்படி உள்ள பார்த்தோம்னா ஒரு சில ஆளுங்க விலை கம்மியா வந்திருக்கு, மாடு கம்மியா வந்திருக்குன்னாங்க. ஒரு சில ஆளுங்க வந்து விற்பனை இருக்குன்னாங்க. பேசுறதுட்டாங்க. இதுல பார்த்தோம்னா சரி, நான் இதெல்லாம் என்ன ரேட் வரும்? ஓனர் தான் அங்க இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கிறாரு மும்முரமா. அவரை போய் பிடிக்கிறது. என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருதுங்க? அவரை தான் கேட்கணும். நான் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன தரத்துல இருந்து இருக்கு?
25ல இருந்து 20 ரூபா, 16 ரூபா,
25, 16 ரூபாயில இருந்து 25 30 ரூபா மட்டும் இருக்குங்களா?
30 ரூபா, 35.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
வணக்கம்.
வணக்கம். அப்படியே சொல்லிருங்க.
இன்னைக்கு ஓரளவுக்கு கம்மியாக தான் கொண்டு வந்த ஒரு 10-30 உருப்படி. பரவாயில்ல, போன வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல.
இந்த வாரம் பரவாயில்ல. இந்த வாரம் கன்றுகள் வரது கம்மியா இருக்க மாட்டேங்குது.
20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
சரி சரி.
நல்ல பெரிய கிடாரி பல் போடாது. மாடுகள் வந்து வரவு கம்மி சந்தை.
வரது கம்மி.
ஆமாம், சரி, நன்றி.
சரி சரிங்க. மாடுகள் வரது கம்மி. இல்லை இங்க வந்து ரெண்டு செவலை ஜெர்சி கிராஸ் பிரீடு ரெண்டு குட்டி இருக்கு. ரெண்டு கிடாரி கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 4 மாசம் 5 மாசத்துக்குள்ளதான் இருக்கு. ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ வணக்கம் வணக்கம். கொடுமணல் ஒரத்தப்பாளையம் டேம் கிட்டே.
ஒரத்துப்பாளையம் டேம் கொடுமணல் கிட்ட இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருது இந்த கிடாரி கண்ணு?
25 ரூபா சொல்கிறாங்க.
ரெண்டுங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்கு ஐயா?
ஒரு 7 மாதம் இருக்குங்க. 7 மாதம் இருக்குங்க.
7 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
என்ன ரேட் மட்டும் மோதிட்டு இருக்காங்க
21 ரூபாய்க்கு கேட்குறாங்க ரெண்டையும்.
ரெண்டும் சேர்ந்து? நீங்க என்ன ரேட்னா கொடுக்கலாங்கிற ஐடியா பண்றீங்க?
ஒரு 23 ஆனா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க.
24, 25 கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
என்னங்க?
இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
எப்படி இருந்தாலும் காட்டுக்குள்ள 4 ரூபாய் நிற்கும்.
4 உருப்படி.
ஆமாங்க.
சரி ஓகே. அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பருங்களா? 95ங்க 24 80 94 25ங்க.
சரி ஓகே. ஏய் கண்ணுக்கு வரத்து கம்மியா இருக்குது, அதுவும் இல்லாம வியாபாரம் மந்தமா போயிட்டு இருக்கு. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு மட்டும் கேட்டுக்கலாம். பாருங்க, சட்டை கண்ணு ஜம்மு நல்லா பொடிக்கின்றது. வியாபாரம் மந்தமா போற சூழ்நிலைனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். எங்க ஐயா ஒண்ணு மட்டும் வச்சிருக்கிறாரு. அண்ணா வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பினா மாறி விற்குதாண்ணா?
ஆறுக்கு
6 ரூபாய்க்கு
நீ ஆறாயிரம்
இது ஆளி தட்டை.
அப்புறம் 6 நான்.
ஆ
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்ல வரும் அந்த கண்ணு?
ஆனால் இதெல்லாம் ஒரு 7 ரூபா வருண்ணா.
7 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆ ஒரு 4 கொண்டு வந்துங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? 4 கொண்டாந்துருக்கீங்களா?
3 வித்தா சின்ன ஒன்று.
ஒண்ணுதான் கையில் இருக்கு.
ஆ
சரி சரி. இன்னைக்கு எப்படி வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபங்களா?
ஆனால் வாங்குறாங்க தான் லாபம்ண்ணா. இன்னைக்கு கொஞ்சம் வாங்குற கால் இல்லை.
வாங்குற ஆளுகளுக்கு தான் லாபம். சரி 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 ஓகே.
ஆ.
நல்லா பொடிக்கன்னு வச்சிருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஏன் வத்தக்கரை விட்டு இங்க வந்துட்டீங்க?
எல்லா பக்கமுமே போகணும் தம்பி.
எல்லா பக்கமும் போகணும். வத்தக்கரைகள்லாம் ஒண்ணும் வரலீங்களா?
பத்தக்கார வந்துகிட்டு இருக்கும் தம்பி.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருங்க ஐயா? இந்த மாதிரி பெரிய மாடு வாங்கலாம்
இந்த கிடாரி எல்லாம் 35 ரூபாய்க்கு மேல வரும் தம்பி.
35. நல்லா பால் கறவை திறன் அதிகமா இருக்கிறதுங்களா?
ஆமா, இதெல்லாம் கறவை அதிகம் வெயில் வேக்காட்டுக்கெல்லாம் தாங்குறது தம்பி.
வாங்குறது. சரி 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 ஓகே.
ஆ,
இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரி கன்று வாங்கியிருக்கீங்க?
நான் 5 கன்று வாங்கியிருக்கேன் தம்பி.
5 கன்று வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமா,
சரி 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 ஓகேங்க ஐயா. கண்ணு வேணா இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே பதிவு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸ் எல்லாம் பெருசா இல்லை, ரொம்ப அடிச்சாச்சு, கன்றுகள் அதிகமா இல்லை. அதனால அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரி எச்சப்புல சேர்ற சிந்தாமணி கிடாரிகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.